ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாள் உன்னை பலவீனம் படுத்தி பார்க்க அத்தனை பேரும் ஆசைப்பட்டு உனக்கு கொடுத்த செய்கைகளை அத்தனையும் உன் மனதை காயப்படுத்துவதாகத்தானே இருந்திருக்கிறது. நீயும் நம்பியவர்களை நல்லவர்கள் என்று நினைத்து அவர்களால் உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்த நேரத்தில் நம்பிக்கை துரோகம் செய்து உன்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியவர்களை நீ எத்தனையோ பேரை பார்த்திருப்பாய். ஆனால் இன்று புதியதாக ஒருவரை அடையாளம் காட்டப் போகிறேன். தினந்தோறும் உன் வாசற்படி வந்து விட்டு திரும்பிச் செல்லும் ஒரு உயிரினத்தை பற்றி நான் உன்னிடம் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தீய சக்திகளிடம் இருந்து உன்னை விடுவிக்க அது தினந்தோறும் உன் கண்களில் பட வேண்டும் என்று உன் வீட்டு வாசற்படி தேடி தேடி வருகிறது. ஆனால் அதை உன்னால் பார்க்க முடியவில்லை. அந்த நேரம் உனக்கு வாய்க்கவில்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றாவது நீ பார்த்து விடுவாயா என்று வாசற்படி வரை வந்து தினமும் திரும்பிச் செல்கிறது. இன்றல்ல நாளையல்ல, எப்பொழுது எது உன் கண்களில் படுகிறதோ அப்பொழுது நீ பாக்கியசாலி என்று புரிந்து கொள். அந்த உயிரினம் உயிரினம் என்னவென்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் சொல்லும் உயிரினம் நாகசர்ப்பமாகும். அந்த நாக நாகசர்ப்பம் தினமும் காலையில் உன்னுடைய வாசற்படி வந்து திரும்பிச் செல்கிறது. அந்த நாகசர்ப்பம் எப்பொழுது நீ உன் கண்களால் நீ காணுகின்றாயோ அன்றிலிருந்து உன் துக்கங்களும் உன் கஷ்டங்களும் கவலைகளும் துயரங்களும் உன்னை விட்டு ஓடிவிடும். இது உன் மீது ஆணையாக சொல்கிறேன். இதை சந்தேகத்தால் துரத்தி விடாதே. நம்பிக்கையோடு பெற்று அதை பார்த்ததும் இரு கரங்கள் கூப்பி வணங்கி வா. உனக்கு நல்லது நடக்க நான் தான் அனுப்பியிருக்கிறேன். அதை நீ கண்களில் காணும் பொழுது உன்னுடைய பாவங்களும் கர்மாக்களும் அழிந்து நல்வழி பிறக்கும். தவற விட்டு விடாதே. இது போன்ற வாய்ப்பு உனக்கு கிடைக்காது. அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.